அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Getimelam Getimelam சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மகேஷை பிடிக்குமா, இல்லை வெற்றியை பிடிக்குமா, இல்லை துளசியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட அஞ்சலியை பிடிக்குமா, இல்லை ரேவதியை பிடிக்குமா, இல்லை முருகனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட முருகன் மற்றும் ரேவதியோட ஜோடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட முருகனை வந்து தேவையில்லாத காலி பசங்க வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிறதுனால இப்படி அடிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு நம்மளோட ரேவதி வந்து முன்னாடி வந்தாங்க. கடைசியில் வந்து ரேவதியை அந்த ரவுடியை அடிக்கிறதுக்கு போகும்போது நம்மளோட முருகன் அவன் கையை ஒடிச்சு துரத்தி விட்டுட்டாரு. இதுதான் இந்த பக்கம் அப்படின்னா, அந்த பக்கம் வெற்றியும் துளசியும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குது. துளசியை வந்து ஒரு இடத்துல வெற்றி வந்து வேலைக்கு சேர்த்தி விட்டாரு. அந்த மேனேஜர் வந்து துளசிக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நம்மளோட துளசி என்ன ஏதும் காரணமே சொல்லாமல் வீட்டுக்கு போயிட்டாங்க. கடைசியில் இதை தான் கேட்காமலே வந்து துளசிக்கிட்ட கேட்காமலே வெற்றி வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை நடத்தி முடித்தார். அடி உதச்சி அவனை மேனேஜரை போயிட்டு கையெல்லாம் உடச்சி விட்டுட்டு கடைசியில் துளசி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சாங்க. உடனே நம்மளோட துளசிக்கு வந்து நம்மளோட வெற்றி மேலே சின்னதாக ஒரு க்ரஷ்ஷு ஏற்பட்டுருது. இந்த க்ரஷ் வந்து காதலாக மாறுமான்ட்டு எதிர்பார் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த அடுத்தடுத்த வீடியோங்களில் நம்மளோட துளசி வந்து ஃபோன் பண்ணி வெற்றிக்கு ரொம்ப நன்றிங்க, இந்த உதவி எப்பயுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன கேட்காமலே எப்படி இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த வேலையை செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது வந்து காதலாக மாறுமா மாறாதான்னு தெரியலிங்க. ஓகே, இது இப்படி இருக்கும்போது அந்த பக்கம் நம்மளோட மகேஷ் மற்றும் அஞ்சலியோட விஷயம் இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குது. நம்மளோட மகேஷ் வந்து அஞ்சலியை பாட வச்சு பாட வச்சு டயர்ட் ஆகிட்டார். இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நம்மளோட அஞ்சலிக்கு வந்து எக்ஸாம் நடக்க போகுது. அதனால் வந்து மகேஷ் வந்து காரில் கூட்டிகிட்டு போயிரு. அந்த நேரம் பார்த்து நம்மளோட முருகன் வந்து ஸ்வீட் கொண்டு வந்து கொடுத்து கடைசியில் அஞ்சலியை சந்தோஷப்படுத்தினார். கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா, முருகன் ச அஞ்சலி மகேஷ் மூணு பேரும் செல்ஃபி எடுக்க வச்சாங்க. இது அவனுக்கு வந்து மகேஷ் சுத்தமாக பிடிக்கலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.